பம்பு செட்ல 10 நிமிஷம் வா ஒதுங்கிக்கலாம்னு சொன்னியாம்ல. இங்க பாரு, இங்க பாரு, அவன் வரான் பாரு. ஏய் யாரா அவன்? ஏய் எங்க அக்கால அப்படி என்ன?
ஓ
உன் பொண்டாட்டி என் தம்பிகிட்ட கொடு.
ஆ
ஆ,
கூட்டு வா.
ஆ 10 நிமிஷம் பம்பு செட்டுக்கு வாங்குற.
அங்க தொட, கண்ட இடத்துல தொடுறான்.
எங்க தொட்டான்?
அழகு இருந்தா கூப்பிடுவாங்கப்பா.
கண்ட இடத்துல எங்க அக்கா தொட்டான்? சொல்லுங்க சொல்லுங்க. அவன் கை வாராங்க வாராங்க. இங்க
அழகா இருக்கா கூப்பிடுறேன் நானு,
உன் அக்கா தங்கச்சி கூட
யாரால?
புரியுதா?
ஏய் இந்த மாதிரி
அவள் வருவாளா ஒரு முத்த ஒண்ணு தர அவள் வரு.
தருவாடா தருவா. முத்தா தான் கேக்குறேன். முத்தா எங்க அக்கால புடிச்சு.
வா சிட்டுக்குருவி,
ஏ சிட்டு
வருவாங்க, வா
வா
இங்க
சிட்டுக்குருவி வருவாங்க.
சிட்டுக்குருவி,
பாரு, இங்க பாரு.
அங்க தொடுறான், இங்க தொடுறான், அங்க தொடுறது இங்க தொடுறது, பம்பு
இங்க பேசிக்கிட்டு இருக்கான். பொம்பளை வாயை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்க.
என்ன ஆச்சு?
செட்டுக்கு வான்றது கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லையா?
வா சிட்டுக்குருவி, உன்னையே எதிர்பார்த்து நீ
என் தம்பி கூட இருக்கும்போதே இவ்வளவு தில்லா நீ பேசுறியே, தனியா இருக்கும்போது எவ்வளவு பேசுவ?
தம்பியா? ஓ மாப்பிள்ளைய கூட்டு வந்துட்டியா?
யாரா உனக்கு மாப்பிள? யாரா உனக்கு மாப்பிள? ஏய் எங்க அக்கால அப்படி என்ன வார்த்தை நீ கேக்குற?
ஓ சிட்டுக்குருவிப்பா.
எங்க என்ன வருது?
இங்க தொடுறது
பம்பு செட்ல 10 நிமிஷம் வா ஒதுங்கிக்கலாம்னு சொன்னியாம்ல. இப்ப 20,000 கடன் கேட்டு வந்தா பம்பு செட்டுக்கு கூப்பிடுவாடா என்ன?
சிட்டுக்குருவி நான் 2-3 வருஷம்.
தானடா காசு
சிட்டுக்குருவி சிட்டு வாயை திறக்கூடாது. என்ன இப்போ என் அக்கா என்ன ரோட்ல போற வாய்க்கா தண்ணி நினைச்சிட்டு எவனா மொண்டு குடிச்சிட்டு போலான்னு வாயில அப்படியே நீ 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 எதுக்கு இவன்ட்ட போய் இந்த மாதிரி பிச்சைக்கார கடன் கேட்கற?
இடிச்சு போடுவோம், இடிச்சு.
நீ எது கடன் கேட்கற?
அவன் மாமா இறந்து போயிட்டு சரி ஹெல்ப் பண்ணாங்களே, கடன் அதை சேர்த்து கொடுத்தலான்னு போனா
மாமா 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 இறந்து போயிட்டு எப்ப இறப்பாருன்னு பாத்துட்டே இருந்தேன்.
சரி, நான் சிட்டுக்குருவி அழகை பார்த்தா நான் கொடுத்தேன் காசு கொடுக்குறேன்னு.
ஏதா ஏட்டா சிட்டுக்குருவி.
உனக்கு எவ்வளவு தைரியம் உனக்கு?
சரி சரி. ஏய் நான் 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 உன் வீட்டுல யாராவது பொம்பளை இருந்தா கூட்டுவா. நான் அவங்க அழகை பார்த்து நான் காசு தரேன், நான் காசு தரேன். யாரு சிட்டுக்குருவி அழகா இருக்குன்னா கொடுப்பியா? ஊர்ல இருக்க எல்லா பொம்பளையும் அழகு எல்லாத்தையும் போய் கூப்பிட்றான் கூப்பிட்றான் பாப்பா. யாரா நீங்க? எங்க எதிர வரீங்க நீங்க முதல்ல?
என்ன சிட்டுக்குருவி?
என்ன சுட்டுக்குறீங்கன்னா
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோக்கா 20,000 காசுக்கு?
உன்னை
என்ன சுட்டுக்குருவி?
அவனை போடுங்க போடுங்க
உன் மேலே எவ்வளோ லவ் வச்சிருந்தேன், எவ்வளோ
என்ன
போடுங்க அவங்க கையில போடுங்க அவனை.
பாசம் வச்சிருந்தேன் உன் மேலே.
பாசம் வச்சிரு. உன் பொண்டாட்டி என் தம்பிகிட்ட கொடு.
ஆ ஆ
ஆ,
கூட்டு உன் பொண்டாட்டி தூக்கணும் என் பையன் என் தம்பி.
இந்த இந்த மாதிரி வார்த்தை பேசலாமா? ஒரு ஒரு புள்ள இங்க இருக்கா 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 இருக்கா.
பேசலாமா நீ?
அவனை போலீஸ்ல வச்சு அடிப்பான். நம்ம அடிச்சா அவன் கேஸ் கொடுப்பான் போய் போலீஸ்ல. நீ எங்க அக்கா கையை பிடிச்சது நான் இன்னைக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
எல்லாம் நிக்குது பாரு, மலை மாடு மாதிரி, மலை மாடு.
இங்க பாரு இங்க பாரு. நான் என்ன கேட்கறேன்னா, காசு கொடுத்தா வட்டி வட்டி கேட்டது. வட்டி கொடுக்க இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி, இல்லை இல்லைன்னு சொல்லணும். அது என்ன ஒரு 10 நிமிஷம் பம்பு செட்டுக்கு வாங்குற?
அங்க தொட, இங்க தொடுறான், பம்பு
எங்க அக்கா தொட்டான்?
அழகு இருந்தால் கூப்பிடுவாங்கப்பா,
எங்க தொட்டான் அவன்? எங்க தொட்டான்?
கண்ட இடத்துல தொடுறான்.
அழகு இருந்தால் கூப்பிடுவாங்கப்பா.
கண்ட இடத்துல எங்க அக்கா தொட்டான்? சொல்லுங்க சொல்லுங்க. அவன் கையை போட்டான் எவ்வளோ விடான்.
நீ சைஸாக இருந்தால் பார்க்க தான் செய்வாங்க, கூப்பிட தான் செய்வாங்க.
இங்க பாரு.
போட்டுருவேனா?
ஏது சைஸா இருந்தாவா?
அழகா இருக்காங்க.
ஏறு அழகா உன் கண் நோண்டியே போடுவான். அழகா இருக்கானே.
3 வருஷமா லவ் பண்ணுறேன் நான்.
எப்படியா 3 வருஷம் எங்க அது கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுறா, 3 வருஷம் லவ் பண்ணுங்கிற.
ஏய் உருளைக்கிழங்கு மண்டையா, ஒரே இருக்கு இருக்கிறேன் உன்னை நான்.
ஆளு மண்டையா பத்தியா மண்டையா?
ஆளை சைஸ் கோழி கூட சைஸ்ல இருந்து, கோழி கூட சைஸ்ல இருந்துக்குன்னு என்ன பேச்சு பேச
ஆளு என்ன என்ன ரவுடியா நீ? ரவுடியா நீ? செயின் ரவுடி செயின் போட்டுருக்க. ஆ சொல்ல என்ன ரவுடியா நீ இருக்கா? ஏய் நீ விடுக்கா நீ விடுக்கா.
உக்காதுறோம்.
வாராங்க வாரேன். இங்க இங்க வர்றேன். என்ன என்ன அப்படியே தாவி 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 ஓடுறேன்.
குரங்கு மண்டை, குரங்கு மண்டை, தாவி தாவி தான் போவான் குரங்கு மண்டையா.
ஓ இங்க பாரு. வா நீ ஸ்டேஷன் வா, போலீஸ் வா. நான் விட்டு போய் 20,000 காசு கேட்டா ஏ சிட்டு சிட்டு அடிக்கா அடிக்கா அவனை.
சிட்டுக்குருவி வந்தால் நானும் வரேன், சிட்டுக்குருவி வந்தால் நானும் வரேன்ப்பா. நீ எங்க வீட்டில், நீ எங்க வீட்டில் கூப்பிடுவ நீ?
என்ன யாரு?
நான் யார் தெரியுமா?
அப்புறம் என்ன? யாரு நீ? யாரு நீ?
ஓ, இந்த ஊரில் நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு, மைனர் குஞ்சு நான்.
என்ன பெரிய ஆள் நீ? அதை நான் இப்ப வெட்டுறேன். அதை நான் இன்னைக்கு ராத்திரி கூட நான் அதை வெட்டுறேன்.
என்னது?
நீ தூங்கும் போது நான் வந்து வெட்டுறேன்.
நான் என்கிட்ட காசு கேட்டால் நான் கூப்பிட தான் செய்வேன் நான்.
ஆள் வச்சு வெட்டுறேன்டா. நீ என்ன எதை காசு கேட்டா?
வருவியா?
ஆமாம், காசு கேட்டால் கூப்பிடுவேன் நான்.
பொண்டாட்டி கூப்பிடுறோம், உன் பொண்டாட்டி கூப்பிடுறோம்,
ஏ
நீ அழகா இருக்க கூப்பிடுறேன் நான்,
உன் அக்கா தங்கச்சி, உன் அக்கா தங்கச்சி கூட வந்து
யாரால? ஏ இந்த மாதிரி எத்தனை பேரா கிளம்பிருக்கீங்க?
புரியுதா?
எவன் புருஷன் சாவான், புருஷன் வெளிநாடு போவான், புருஷன் ஊருக்கு போவான்.
இந்த ஊரில் நான் ஒருத்தன் தான் கிளம்பியிருக்கேன்.
நீ ஒருத்தன் தான் இந்த ஊர்ல.
நான் ஒரு ஆள் தான் மைனர் குஞ்சு,
கிளம்புவேன்.
நீ ஒரு ஆள் தான்.
கிளம்புவேன்.
அதை நான் இன்னைக்கு வெட்டுறேன்.
பாடி லாங்குவேஜ் பாரு.
நான் இன்னைக்கு வெட்டுறேன். மைனரு அது பேர் சொல்லு முழுசா.
மைனர் குஞ்சு.
அந்த மாதிரி பேரை உள்ளவனெல்லாம் முதல்ல போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். இந்த மாதிரி ஊர்ல ஒருத்தனை விட்டுக்கிட்டு இந்த வெளிநாடு போற பொண்டாட்டி வெளிநாடு போய் அவன் போயிடான் பொண்டாட்டி.
சரி, அப்ப இந்த மாதிரி சைஸா அழகா இப்படி சூப்பரா இருக்கு, நான் கூப்பிட தான் செய்வேன்.
யாரு? நீ தான் அப்படி சைஸா இருக்கா? வெட்டினா 5 கிலோ கறி கிடைக்கும்.
ஆ ஆ
வெட்டி போட்டு மாட்டுக்கு மாட்டுக்கு சொல்லு சொல்லு போட்டுமா?
என்ன நீ சிட்டுக்குருவி, உன் மேல எவ்வளவு பாசம், எவ்வளவு
என்ன சிட்டுக்குருவி? ஏய், உனக்கு என்ன தைரியம்
போடுங்க.
லவ் வச்சிருந்தேன், உன் மேல
சிட்டுக்குருவி?
ஏய் நீ இங்க பாரு, இங்க பாரு.
பாசம் வச்சிருந்தேன். நீ பாட்டு கூட்டம் வந்து இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்க. அப்புறம் நீ தனியா போய் யோசனை பண்ணுவ, ஏன்டா கூட்டு போனான்னு.
ஏன் பைத்தியமா இருப்பானா அவன்?
பைத்தியமா இல்ல அரலூசு?
ஏ இவ்வளவு
ஆ
உன் பொண்டாட்டி பிள்ளை சொன்னா உனக்கு கோவம் வருதாடா? என் தம்பி கோவம் வராதா?
இங்க பாரு, அந்த மூக்குக்கு கீழே உதட்டுக்கு மேல ஒரு மச்சம் இருக்கு பாரு, அது அழகா இருக்கு.
உன்னை என்னத்துக்கு வந்தாங்க? உனக்கு என்னத்துக்கு வந்தாங்க? உனக்கு உங்ககிட்ட என்ன கேட்க வந்தாங்க?
ஆ
ஏன்டா திட்டிக்கிட்டு இருக்கேன், அடிச்சுக்கிட்டு இருக்கேன், சூடு சொல்றான் இல்லாம மச்சான் அழகா இருக்கு, கொத்து அழகா
வட்டிக்கு தானே கடன் வாங்குறான். மான கட்டவனே, மான கட்டவனே,
மைனர் குஞ்சுக்கு
இருக்குன்னு இருக்க,
மான
சூடு சொரணா
பைத்தியக்கார பையல.
கட்டவனே, ஈனம் கட்டவனே.
கிடையாது.
ஏ எதுவுமே கிடையாதுங்கிறான்.
எனக்கு உன் மேலதான் பாசம்.
அவிச்சிட்டு அவிச்சிட்டு கறியாடா உனக்கு?
என்ன கறியை அவிச்சாங்கன்னு உன்னைய சாப்பிடணும், கேக்கு மாதிரி உன்னை புட்டு சாப்பிடணும்,
அவிச்சிட்டாங்களா உன் கறிய? அம்மியில போட்டு அவிச்சிட்டாங்களா? டேய், இவங்கிட்ட பேசுறதே பைத்தியம் நம்மளுக்கு பிடிக்கும்.
ஏ நம்ம பைத்தியம்.
வா, நம்ம
அதான் ஆசை.
ஏய் இவன் கீழ் பக்கத்துல வாடா,
போலாம், வாடா. ஆஹா,
என்ன
கீழ் பக்கத்துல சேர்த்து விடுவான்.
ஐயோ, இவன் சரிப்பட்டு வரமாட்டான்.
இவன் என்ன இவ்வளவு திட்டு திட்டு இருக்கான்?
பைத்தியம் பா, சிட்டுக்குருவி மேல பைத்தியமா இருக்கேன் நானு.
அவன் எல்லா பொண்ணு மேட்டு பேசி பேசி பைத்தியம் ஆயிட்டான்.
பரவாயில்ல, சிட்டுக்குருவி வந்தா நானும் வரேன் கூட.
ஏ நான் என்னமோ ஒண்ணு பெரிய பெரிய மைனர் குஞ்சு பெரிய ரவுடின்னு நினைச்சிட்டு வந்தா
ஆ
மைனர் குஞ்சு இல்ல, அவன் வீணா போன குஞ்சு அவன்.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி அப்படிங்கிற பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல
ஆமா, சிட்டுக்குருவி தான் நானு.
ஏய், வீணா போனவனே, வீணா
சிட்டுக்குருவியா?
சிட்டுக்குருவி எனக்கு
போனவனே.
ஏப்பா அவன்
பிடிச்சிருக்கு.
ஐயோ, வா தம்பி, நம்ம போலாம், வா வா.
பைத்தியம்க்கா, இவன்ட்ட போய் நீ காசு கேட்டிருக்க, பைத்தியம்.
சிட்டுக்குருவி
ஏய், நீ வா, போலாம்.
ஏலே ஏ கீழ்பாக்கம் போய்
ஐயோ, ஆஹா, ஐயோ, நீ வா, நம்ம போலாம்,
வா, சிட்டுக்குருவி இங்க வா, இங்க வா, இங்க வா,
போலீஸ் வேணாம், கீழ்பாக்கம் போய் அவனை அமுச்சு விடுவான்.
நம்ம போலாம். ஐயோ, போலாம் போலாம் போலாம், வா போலாம்,
ஏடா அங்க பாரு, அங்க பாரு, அவன் குரங்கு மாதிரியே பண்றான் பாரு. ஐயோ ஐயோ சேட்டை பண்றான் பாரு, அங்க பாரு.
வா சிட்டுக்குருவி,
ஐயோ ஐயோ சாமி வா வா நான் போவோம் வா, இவன் நம்ம தேவையில்ல.
வா, நம்ம போலாம், வா. வா, வா, போலாம்.
இங்க வா,
கீழ்பாக்கத்துல போய் அவன் இங்க பாரு, இங்க பாரு, அவன் வரான் பாரு.
ஏய், நீங்க
ஏய் அவன் கடிச்சு வச்சிட போறான். உடியா உடியா கடிச்சு வச்சிட போறான். போலீஸ் போவானா?
வா சிட்டுக்குருவி, வா சிட்டுக்குருவி,
போய் அங்க பாரு, அங்க பாரு, போய் போய் நம்ம போய் இதை அடிச்சு விடுவோம். கீழ்பாக்கம் மணல் ஆஸ்பத்திரி.
சிட்டுக்குருவி எங்க வாடி.
ஐயோ.